THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் ரசிகர்களால் கன்னடத்து பைங்கிளி என்றும் அபிநய சரஸ்வதி என்றும் பாசத்தோடு கொண்டாடப்படும் saroja devi 70 மற்றும் 80களில் ஃபேவரேட் கதாநாயகியாக வலம் வந்து கொண்டிருந்தார். இவருக்கு கதாநாயகியாகும் வாய்ப்பு ஒன்றும் அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லையாம். இப்போது இருப்பது போன்று அப்போது இணையதள வசதிகளும் போட்டோஷூட் வசதிகளும் சிபாரிசுகளும் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கன்னட திரையுலகின் ஜாம்பவான் ஹென்னப்ப பாகவதரின் கண்டுபிடிப்பு தான் saroja devi. ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றில் அவரது குரலை கேட்டு பாடகியாக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவருடைய தோற்றத்தை பார்த்து பிறகு ஹீரோயினாக மாற்றியிருக்கிறார். சிம்ரன் நடித்த ஜோடி திரைப்படத்தில் த்ரிஷா தலை காட்டியது போல அப்போது முன்னணி கதாநாயகியாக இருந்த வைஜெயந்தி மாலாவுக்கு தோழியாக பார்த்திபன் கனவு எனும் திரைப்படத்தில் saroja devi நடித்திருந்தார். அது மட்டுமில்லையாம், தொடக்க காலத்தில் PR Pantulu இயக்கிய தங்கமலை ரகசியம் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியிருக்கிறார். தமிழில் அவருக்கு முதல் ஹீரோயின் வாய்ப்பு அந்த அளவிற்கு எளிமையாக கிடைக்கவில்லையாம். தங்கமலை ரகசியம் படத்தில் 250 ரூபாய் சம்பளத்தில் ஆட வந்தவர்தான் பிறகு mgr க்கு ஜோடியாக ஹீரோயின் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு மேலே நடித்த saroja devi mgr, Sivaji போன்ற நடிகர்களோடு ஜோடியாக நடித்திருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் புகழின் உச்சத்தில் இருந்த ஜெய்சங்கருடன் மட்டும் அவர் ஜோடியாக நடிக்கவில்லை. அது பலரும் எழுப்பும் கேள்வியாக இருக்கிறது. எதனால் saroja devi ஜெய்சங்கருடன் மட்டும் ஜோடியாக நடிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு சமீபத்தில் பேட்டி ஒன்றில் saroja devi விளக்கம் கொடுத்திருந்தார். ஜெய்சங்கருடன் நடிப்பதற்காக எனக்கு பல வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு கால்ஷீட் கொடுக்க முடியாமல் பிரச்சனை இருந்தது. ஒரே நேரத்தில் நான் பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தேன். அதனால் ஜெய்சங்கர் திரைப்படங்கள் வாய்ப்பு வரும்போது கால்ஷீட் கொடுக்க முடியாத அளவிற்கு நான் பிஸியாக இருந்ததால் தான் நடிக்க முடியவில்லை என்று கூறியிருக்கிறார். நடிகர் ஜெய்சங்கர் நடித்த திரைப்படத்தில் நான் ஒரே ஒரு படத்தில் நடித்திருக்கிறேன். ஆனால் அது அவருக்கு ஜோடியாக இல்லை. அவரோடு நான் நடிக்காததற்கு வேறு எந்த காரணமும் இல்லை. நடிப்பதற்காக நானும் முயற்சி செய்தேன். ஆனால் எனக்கு கால்ஷீட் பிரச்சனை மற்றும் அடுத்தடுத்த படங்கள் காரணமாக அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது என்று கூறியிருக்கிறார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.